குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருமணம் செய்வதாக கூறி சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிசில்டா அளித்த புகார் தொடர்பாக ஜாய் கிரிசில்டாவிடம் நான்கு மணி நேரம் போலீசாரானது விசாரணையானது நடைபெற்றது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சமையல் கலை நிபுணரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி கர்ப்பமாக்கி மோசடி செய்து விட்டதாக காவல் ஆணையர் அலுவலகத்துல கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா என்பவர் ஒரு புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகார்ல பல்வேறு தகவலானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் கடந்த சில வருடங்களாக பழகியிருந்ததாகவும் தன்னை கர்ப்பமாக்கிவிட்டு அதன் பின்னர் திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றி விட்டதாகவும் அந்த புகார்ல வந்து குறிப்பிட்டார். இது தொடர்பான விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் நடக்க நடக்கவில்லை என்பதன் காரணமாக அவர் வந்து முதல்வர் தனிப்பிரிவிலும் ஜாய் கிரிசில்டா என்பவர் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் மீது விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில இதற்கிடையே இவருடன் இருந்த இருக்கக்கூடிய அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகளும் அவரது சமூக வலைதள பக்கத்துல தொடர்ச்சியாக ஜாய் கிரிசில்டா வெளியிட்டு வந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த நிலையில தற்போது இந்த விசாரணையானது அந்த புகார் காவல் ஆணையர் அலுவலகத்துல அளிக்கப்பட்ட புகாரானது இங்கு ஆயிரம் விளக்குல இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான துணை ஆணையர் அலுவலகத்திற்கு இந்த புகார் மாற்றப்பட்டு தற்போது அந்த வழக்கு விசாரணைக்காக ஜாய் கிரிசில்டா வந்து காலை பதினோரு மணி அளவுல இங்க இருக்கக்கூடிய அலுவலகத்துல ஆஜரானார். அவரிடம் வந்து காவல் ஆய்வாளர் வந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக அவரிடம் ஜாய் கிரிசில்டாவிடம் பல்வேறு வகையில விசாரணை நடத்தப்பட்டு முதற் முதற்பட்ட பழக்கத்திலிருந்து திருமணத்திற்கு பின்னர் வரை என்னென்ன நடந்ததோ அனைத்து தகவல்களையும் தெரிவிக்க வேண்டும் என்பதால மொத்த விசாரணையும் நடைபெற்று இதனை வாக்குமூலமாகவும் போலீசார் பதிவு செய்ய செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இவருடன் இவரிடம் இவரிடம் இருக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள், வீடியோ காட்சிகள் மற்றும் பல்வேறு தகவல்களை அந்த பென்டிரைவ் மூலமாக போலீசாரிடம் ஒப்படைத்து வருகின்றனர். அவரிடமும் குறுக்கு கேள்வி கேட்டு போலீசார் அவரிடம் தீவிர விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வருகின்றனர். நான்கரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணை நீடித்து வரக்கூடிய நிலையில அவர் விசாரணைக்கு பிறகு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்க வாய்ப்பிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.